Weight loss பண்ணுற நிறைய பேர் திங்க் பண்ணுற விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஃபிட்டாக இருக்கணும், கை கிட்ட, ஹிப் கிட்ட, தொடைப்பகுதியில் பெல்லி ஃபேட்டு, இந்த மாதிரி நிறைய அன்ஷேப்னஸான பாடி ஷேப்பில் இருப்பீங்க. ஸோ weight loss பண்ணால் கொஞ்சம் ஷேப்பாக ஃபிட்டாக இருக்கலாம் அப்படின்னு திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க தான் weight loss பண்ணணுன்னு வரவங்க. ஸோ உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த ஃபேட்டை மட்டும் லாஸ் பண்ணால் போதும், நீங்கள் weight loss பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. ஃபேட்டை மட்டும் எப்படி லாஸ் பண்ணணும் அப்படிங்கிறத தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஸோ நான் சொல்கிற விஷயங்களை கவனமாக கேளுங்க. நான் சொல்கிற ஃபுட்டை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக 15 டேஸ்லேயே நல்ல ரிசல்ட்டை நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு இம்பார்ட்டண்டான விஷயமும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, ஸோ ஃபேட்டை அக்குமுலேட் பண்ணுற இடமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, நிறைய மூமெண்ட் இல்லாத இடமா இருக்கும். அதாவது பெல்லி ஃபேட் இருக்கும், ஆனால் வயிற்று பகுதியில் மூமெண்ட்டே பண்ண முடியாது. தொடைப்பகுதியில் ஃபேட் இருக்கும், ஆனால் மூமெண்ட்டு கம்மியாக இருக்குது. அதே போல் ஹிப்பில் வந்து மூமெண்ட்டு கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி மூமெண்ட்ஸ்லாம் கம்மியாக இருக்கிற பார்ட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபேட்டை அக்குமுலேட் பண்ணியிருக்கோம். இந்த ஃபேட்டு நாளடைவில் உங்களோட வெயிட்டையும் இன்க்ரீஸ் பண்ணும். இப்போது நான் சொல்கிற சிம்பிள் இந்த ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணால் உங்களோட பெல்லி ஃபேட்டை குறைச்சிடலாம். கை கிட்ட, ஹிப் கிட்ட, தொடைப்பகுதியில் இருக்கிற ஃபேட்டையும் குறைச்சிடலாம். ஸ்லிம்மாக ஃபிட்டாக இருக்கலாம். இதனோட ரிசல்ட்டு 15 டேஸ்லேயே உங்களுக்கு தெரியும். நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு விஷயம், நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் குட் ஃபேட் நிறைய இருக்கணும். இந்த குட் ஃபேட் தான் உங்கள் பாடியில் இருக்கிற பேட் ஃபேட்டை ரெடியூஸ் பண்ணும். ஸோ குட் ஃபேட் சாப்பிட்ணும். இந்த குட் ஃபேட் எதில் இருக்குது அப்படின்னா, நம்மளோட நியூட்ரிஷன் ஃபுட்டில் herbal life line and cellulose இந்த ரெண்டு சாலட் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு குட் ஃபேட் நிறைய இன்க்ரீஸ் ஆகும், பேட் ஃபேட் குறைஞ்சிக்கிட்டே வரும். ஓகே, ஸோ ரெண்டாவது விஷயம், நம்ம ஷேக் எடுக்கணும். இந்த ஷேக் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பாடியோட வெயிட்டை குறைக்கிறதோட உங்களோட ஃபேட்டையும் லாஸ் பண்ணும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஷேக் எடுக்கும் பொழுது நீங்கள் சாப்பாடை ஸ்கிப் பண்ணுவீங்க. அப்போது சாப்பாடு எடுக்காமல் நீங்கள் டெய்லி பேஸில் பண்ணுற வேலைகள், ஒர்க் அவுட்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஃபேட்டை போயிட்டு டைரெக்டாக குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதுவே நீங்கள் ஷேக் எடுக்காமல் நார்மலாக நீங்கள் சாப்பிட்ற ஃபுட் எடுத்தீங்க அப்படின்னா, நீங்கள் செய்கிற எக்ஸசைஸ், ஒர்க் அவுட்டு, டெய்லி பேஸில் ரொட்டீனாக நீங்கள் செய்கிற வேலைகள்னால நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டை மட்டும்தான் ரெடியூஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற ஃபேட்டை லாஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஆக்டிவிட்டி பத்தாமல் போயிடும். ஓகே, ஒரு நாளைக்கு ஒருத்தர் ஒரு 5 கிலோமீட்டர் நடக்கிற மாதிரியான வேலைகள் செய்கிறாங்க. இந்த 5 கிலோமீட்டர் நீங்கள் 3 வேளை சாப்பிட்ற ஃபுட்டை செரிமானம் பண்ணுறதுக்கு தான் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் எங்கே உங்கள் பாடியில் இருக்கிற எக்ஸ்ட்ரா ஃபேட்டை குறைக்க போகுது?
அப்போது ஷேக் எடுத்துக்கிட்டு உங்களோட டெய்லி ஆக்டிவிட்டியை நீங்கள் பண்ணும் பொழுது 15 டேஸ்லேயே 4 இன்ச்சஸ் வந்து உங்களோட ஃபேட்டை லாஸ் ஆகிறத நீங்கள் கண் கூட பார்க்கலாம். ஸோ இதுக்கான ஃபுட்டு என்ன அப்படிங்கிறது எல்லாமே இன்னும் டீட்டெயில்டாக நான் சொல்கிறேன். டிஸ்பிளேல தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எக்ஸசைஸ் வந்து நாங்கள் டெய்லி வந்து ட்ரெயின் அப் பண்ணுவோம். அது இல்லாமல் ஃபுட் சார்ட் கொடுத்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். அது கூட நீங்கள் இந்த நியூட்ரிஷன் ஃபுட்டையும் சேர்ந்து சாப்பிடணும். ஓகே, இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட ஃபிட்டான பாடிக்கு கண்டிப்பாக இந்த வழியை ஃபாலோ பண்ணுங்கள். இது சம்மந்தமாக any doubt, any information just call பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்கள் டீம்லேருந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. Okay, thank you viewers, thank you for வாட்சிங். Have a nice day.